சென்னையில். தமிழக மற்ற மக்கள் அப்படியே தண்ணீரில் நீச்சல் ஆடிருக்காங்கல்ல. இதெல்லாம் நீங்கள் செய்கிற ஆட்சி. எத்தனையோ ஆயிரம் கோடி செலவு பண்ணி நான் மழைநீர் வடி வடிகால் திட்டம் வந்து கொண்டு வந்தீங்க. இது வரைக்கும் அந்த பூர்த்தி செஞ்சுருக்கீங்களா? எங்கே பார்த்தாலும் பள்ளமேடு பள்ளமேடு, எங்கே குழியும் கீழே வேணும்னு தெரியாது. அந்த அளவுக்கு நீங்கள் தமிழ்நாடு வச்சுக்கிறீங்க சென்னையை. இதில் நீங்கள் எங்களை வந்து தற்குறி இப்படி கேவலமாக பேசுகிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் யார்? உங்களால் முடிஞ்ச சுத்தமான அரசு செஞ்சீங்களா? இது இத்தனை வருஷமாக நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? வெறும் விளம்பரம் வச்சு விளம்பரம் மட்டுமே வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க. பேரில் மட்டும்தான் விளம்பரம், மற்றபடி எதுவுமே செய்ய கிடையாது. இப்போ கூட பாரியா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க தமிழ் மக்கள் சென்னையில். சென்னையே த தண்ணீரில் மிதக்கிட்டு மிதிச்சிட்டு இருக்கு. இதில் எங்களை கேவலமாக பேசுகிறது, ஃபஸ்ட்டு ஒழுங்கு ஆட்சி செய்ய பாருங்கள், அதுக்கப்புறமா எங்களை கேவலமாக கேவலம் பேசலாம். எங்களை பார்த்தா கோட்டை இல்லைன்னு சொல்கிறீங்க நீ. மரியாதை ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். அதானே அதானே திமுக மரியாதை மரியாதைன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு. தலைவருக்கும் தெரியாது, தொண்டருக்கும் தெரியாது. இப்படி பாப்பா போலவே இருந்துக்கிட்டு பாப்பா கட்சி என்ற ஒரு பேரை நீங்கள் வாங்கிட்டீங்க. தலைவர் கரெக்டாக சொல்லுவார், பவள விழா பாப்பா, நீங்கள் பாசாங்க காட்டாத பாப்பான்ட்டு. அது மாதிரி நீங்கள் பாசாங்க காட்டாதீங்க தமிழ்குமரன், எங்களை சீண்டி பார்க்காதீங்க, தாங்க மாட்டீங்க. கருத்து ரீதியாக எங்கள் எங்ககிட்ட மோதி பாருங்க. அதை விட்டு அதை விட்டு விட்டு இப்படி கேவலமாக இழிவாக பேசுறதை விட்டு விட்டு கருத்து ரீதியாக மோதி பாருங்க. நாங்கள் உங்களை பதில் சொல்கிறோம். நாங்கள் தற்குறியா? இத்தனை வருஷமாக இந்த ஓட்டு இந்த விரல் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கு. இன்றைக்கும் நாங்கள் ஒரு மாற்றத்தை தேடி நாங்கள் போகிறோம். போகிறதுனால நாங்கள் தற்குறியா? தமிழ் மக்களே, நீங்கள் இன்னும் இவங்களை நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம எல்லோரும் நடுத்தருவில் தான் நிற்கணும். எல்லோரும் ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி வாருங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதிக்கு வாக்களிங்க, தளபதி விஜயண்ணாவுக்கு வாக்களிங்க. ஒரு மக்களாட்சியாக நம்ம தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வணக்கம்.